வணக்கம். சிரியா அதிபர் பஷார் அல் ஆசாத் தப்பிச் சென்ற சிரியன் ஏர்லைன்ஸ் இலியன் 76C ரக விமானம் ரேடாரிலிருந்து மாயமானதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. புறப்பட்ட சிறிது நேரத்தில் சிரிய அதிபர் சென்ற விமானம் ரேடாரிலிருந்து மாயமானது. உள்நாட்டு போர் முற்றியதால் டமாஸ்கஸில் இருந்து அதிபர் அல் ஆசாத் விமானத்தில் தப்பி ஓடியிருக்கிறார். தற்பொழுது அவர் சென்ற அந்த விமானமானது பார்த்தோமெனால் மாயமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 50 வருடமாக நிலவி வந்த சிரிய அதிபர் பஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ந்து விட்டதாக தகவல் வெளியான நிலையில் சிரியா தலைநகர் போராளிகள் குழு நுழைந்ததால் ஆசாத் தப்பி ஓடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அங்கே ஆட்சி கவிழ ஹயாத் அல் அஸ்ஸாம் என்ற போராளி குழுதான் காரணம் என்ற அல் கொய்தாவின் இளம் போராளியாக அனுபவம் பெற்ற ராணுவ தளபதியான அபு முகம் அல் ஜோலானி என்பவர். அபு முகம் அல் ஜோலானி இளம் தலைவர் என்றாலும் அவருக்கு ராணுவ ரீதியாக நிறைய அறிவு உள்ளது. அதே போல அரசியல் ரீதியாகவும் நிறைய அறிவு உள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த போராளி குழு தான் அங்கே போரில் வென்றுள்ளது. போராளி குழுவுடன் சரணடையும்படி வீரர்களுக்கு அந்நாட்டு ராணுவம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. 50 வருட ஆட்சி கவிழ்ந்து விட்டதாக வீரர்களுக்கு அந்நாட்டு ராணுவம் அறிவிப்பானது வெளியிட்டிருந்த நிலையில் சிரியாவிலிருந்து அதிபர் பஷர் அல் ஆசாத் விமானத்தில் ரகசியமாக தப்பி ஓடிவிட்டதாக தகவலானது வெளியாகியிருந்தது. குறிப்பாக யார் இவர் என்று பார்த்தோம்னால் 1982ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவின் ரியாத்தில் பிறந்த அபு முகமது சாதாரண குடும்பத்தில் பின்புலத்தை கொண்டவர். அவரது தந்தை பெட்ரோலிய பொறியாளராக பணியாற்றியிருக்கிறார். இவர்கள் 1989இல் சிரியாவுக்கு சென்றனர். டமாஸ்கஸ் அருகே குடியேறினர். 2003இல் அவர்கள் ஈராக்கிற்கு செல்வதற்கு முன்பு டமாஸ்கஸில் என்ன செய்வது என்று கொண்டிருந்த பற்றி அறியப்படவில்லை. அப்போதுதான் ஈராக் உள்ளிட்ட நாடுகள் மீது அமெரிக்க ஆக்கிரமிப்புகளை மேற்கொண்டு வந்தது. அமெரிக்காவை எதிர்க்கும் விதமாக ஈராக்கில் அல் கொய்தாவில் அபு முகமது சேர்ந்தார். அங்கே பின் லேடனுக்கு மிகவும் நெருக்கமானார். 2006இல் ஈராக்கில் அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டு 5 வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த அல் ஜுலானி பின்னர் சிரியாவில் அல் கொய்தாவின் கிளையை நிறுவும் பணியிலும் ஈடுபட்டார். இது போன்ற பல்வேறு முக்கிய பணிகளை ஏற்படுத்தி வந்தவர் தற்பொழுது ராணுவம் பார்த்தோமேனால் ஆட்சியை கைப்பற்றியிருப்பதாக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் சிரிய அதிபர் அல் ஃபசர் ஆசாத் அவர்கள் அந்த நாட்டிலிருந்து தப்பி ஓடி இருக்கிறார். அவர் ஈராக் அல்லது அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அண்டை நாட்டில் தஞ்சம் அடைந்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் சென்றிருக்கக்கூடிய அந்த விமானமானது மாயமாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தை ரேடார் கொண்டு தேடக்கூடிய பணிகளானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சிரிய அதிபர் சென்ற விமானம் காணாமல் போனது தற்பொழுது அந்த நாட்டு மக்களை பார்த்தோம்னால் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த விமானத்தை கைப்பற்றக்கூடிய அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதே போன்று அதிபர் பஷர் அல் ஆசாத் அவர்கள் தற்பொழுது உயிருடன் இருக்கிறாரா, அவர் எங்கு இருக்கிறார் என்று தகவல் வெளியாகவில்லை. உடனடியாக அந்த ரேடார் சிக்னலை பின்பற்றி அவரை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த பணிகளை தற்பொழுது ராணுவம் மற்றும் அண்டை நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் முடுக்கிவிட்டு இருக்கிறார்கள். விரைவில் அவர் கண்டறியப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.